Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தர்ய லகரி. அதில் குண்டலிநீ ரூபத்தில். இதற்கப்புறம் சில ஸ்லோகங்களில் அம்பாளை குண்டலினி முதலான யோகங்களாலும் மந்திர யோகத்தாலும் வழிபடுவது, அப்படி வழிபடுவதால் கிடைக்கிற பலன் முதலியவற்றை சொல்லி இருக்கிறது. குண்டலினி 6 சக்கரங்களில் அந்த சக்கரங்களையே கமலங்கள் என்றும் சொல்வதுண்டு. அந்த கமலங்களில் கீழே இருந்து மேலே போகிற கிரமத்தில் முதல் 5இல் பிருத்வி முதல் ஆகாசம் முதலான 5 தத்துவங்களாகவும், ஆறாவதில் மனஸ் தத்துவமாகவும் அம்பாள் இருக்கிறாள் என்றும், அச்சக்கரங்களுள்ள சூசூம்னா நாடி முடிவில் சிரசில் இருக்கிற சகசிர தல பத்மத்தில் பதியான சிவனோடு ஐக்கியமாகிறாள் என்றும், அதாவது அங்கே ஒரு ஜீவன் குண்டலினி சக்தியை கொண்டு சேர்க்கிற போது அத்வைதானந்தம் சித்திக்கச் செய்கிறாள் என்றும் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பார்கள். அப்படி பிரபஞ்சமாக அம்பாள் விரிந்திருக்கும் போது அதில் பஞ்சமகாபூதங்கள் என்றும் அந்த லோகங்களை கல்பித்த மகா மனசான மகத் என்றும் இருப்பவையே ஒரு ஜீவனுடைய குண்டலினி சக்கரங்களிலும் முறையாக யோகம் பண்ணினால் அனுபவத்திற்கு வந்து விடுகின்றன. அந்த மகா மனசும் மேலே சகசிர தல பத்மத்தில் சிவமான பிரம்மஸ்வரூபத்திலே ஐக்கியமாகி அத்வைதானுபவம் சித்திக்கிறது. அத்வைத ரசானுபவம் அமிர்த ரசானுபவமாக கிடைக்கிற சமாச்சாரத்தை அதற்கடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்வச்சமான அத்வைத அனுபவத்தில் ரசம் என்று ஒன்று, அதை தருகிற ஒன்று, அதுதான் அம்பாள். பெறுகிற ஒன்று ஜீவன் என்று வித்தியாசங்கள் இல்லை. அது வர்ணனாதீதம். உபச்சாரத்துக்கு ரசானுபவம் என்பது. ஆனாலும் அது ஏற்படுவதற்கு முன்னாலும் கலைந்த பிற்பாடும் கிட்டத்தட்ட அந்த அனுபவத்திற்கு சமமான ஒரு ஸ்திதியில் ரசம் என்றும் அதை தருகிறவர் என்றும் பெறுகிறவர் என்றும் ஒரு திரிபுடி மும்மை இருக்கும். கமலங்கள் சொன்னேனே, அவை நம்மூர் குளத்து தாமரை பூக்கள் இல்லை. குளத்து தாமரை சூரிய வெளிச்சத்தில்தான் மலரும், சந்திரிகையில் கூம்பி போகும், அக்னி சூடுபட்டால் வாடி போகும். ஆனால் இந்த குண்டலினி கமலங்களிலோ அக்னி கண்டம், சூரிய கண்டம், சந்திரகண்டம் என்று இருக்கிற மூன்றிலுமே அந்தந்த கண்டத்திற்கான தாமரைகள் மலர்ச்சி அடையும்.
முடிவில் சகசிரதல பத்மத்தை மலர்த்துவதாக பூரண சந்திரனே சிரசிலே இருக்கும். அதிலிருந்து சந்திரிகையாக அமிர்தம் பெருகும். அதுதான் ரசம். அந்த ரசத்தை தருவது யார் என்று பார்த்தால் அம்பாளாயிருக்கும். சந்திரபிம்பத்தில் சத்குரு சரணமாக அவளுடைய திவ்ய சரணமே இருக்கும். அதிலிருந்துதான் வாஸ்தவத்தில் அமிர்தம் பெருகுவது. அதையே சந்திரன் பெருக்குவதாக காட்டுவது. அந்த அமிர்த ரசத்தை பெறுபவனாக அறிபவனாக ஜீவன் இருக்கிறான். ஆனாலும் அவளேதான் ரசமாயும் ரசாஸ்வாதம் பண்ணும் தானாகவும் இருப்பதும் என்ற அத்வைத பாவமும் இருந்து கொண்டிருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.